அதெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. தஃப்சீர் இப்னு கசீர்ல இருக்குங்க, ஐயோ தஃப்சீர் இப்னு கசீரா, அதெல்லாம் குப்பைன்றாங்க. அல்லாஹு அக்பர்.
எடுத்து வச்ச பிறகு மக்கள்கிட்ட
நீங்க தூக்கி வச்சீங்கன்னா எதாவது குப்பை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
எப்படி குப்பை?
இல்ல, நீங்க அதை நீங்க எடுத்து வச்சீங்களோ இல்ல, ஃபர்ஸ்ட் நாள்
என்ன சொன்னீங்கப்பா?
எது எதெல்லாம் வந்து நீங்க
இல்ல,
குப்பைங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆதாரம்னு சொல்ல வர்றீங்களோ அது எல்லாம் குப்பைன்னு நிரூபிப்போம்.
ஆமா, எதெல்லாம் குப்பை?
நீங்க தப்சீருங்கிற பேர்ல என்ன குப்பையெல்லாம் வச்சீங்களோ,
நீங்க எதையெல்லாம் சொல்றீங்களோ இல்ல, நீங்க எதையெல்லாம் வைப்பீங்களோ குர்ஆன் ஹதீஸ் அல்லாம,
தப்சீர்ல இருக்கிறதெல்லாம் குப்பை.
குர்ஆன் ஹதீஸ் அல்லாமல் எதை எதை
குர்ஆன் ஹதீஸ் அல்லாமல் எதை வைத்தாலும்,
தப்சீர் இப்னு கசீர் நீங்க என்ன சொல்றீங்க?
வைக்கின்றீர்களோ,
இங்க குர்ஆன் ஹதீஸ் அல்லாமல் எதை வைத்தாலும் அது குப்பை.
அதை சொல்லிடுங்க.
குப்பை
தப்சீர் இப்னு கசீர்.
நீங்க அதை குப்பைன்னு சொல்றோம்.
குர்ஆன் ஹதீஸ் இல்லாம எனக்கு அவரை
நீங்க குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாதத, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாதத நீங்க எது சொன்னாலும் அது குப்பை தான்.
எதையாவது கொண்டு வந்து மார்க்கம் சொல்லிட்டு வச்சீங்கன்னா அது குப்பை.
ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடை நம்ம பதிவு செய்யணும் இல்லையா?
இல்ல இல்ல, ரைட், நான் சொல்றோம்.
உங்க ஸ்டாண்ட் பாயிண்ட் உங்க
குர்ஆன் ஹதீஸ் அல்லாத எதையாவது, நான் சொல்றேன் ஸ்டாண்டர்ட், குர்ஆன் ஹதீஸ் அல்லாத எதையாவது மார்க்கம் என்ற பேரில் நீங்க வைப்பீர்கள் ஆனால் குப்பை.
சரி, அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்ப தப்சீர் இப்னு கசீர் உங்களுடைய அடிப்படையில
மார்க்கம் என்ற பேரில் நீங்க அதை வச்சீங்கன்னா அது குப்பை தான் சொல்றோம்.
சரி சரி, நான் சொல்றது அதான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன்.
மார்க்க ஆதாரம் இல்லை, அதை வச்சீங்கன்னா அது மார்க்க அளவுல வச்சு பார்க்கும்போது அது குப்பை தான்.
இல்லை, சரி.
எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இப்னு கசீர் ரஹிமவுல்லா அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்துடைய ஒரு பெரிய ஒரு அறிஞர், அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவருடைய தஃப்சீரை வந்து படிக்கிறார்கள். அந்த இப்னு கசீர் ரஹிமவுல்லாவுடைய இப்னு கசீர் தஃப்சீருடைய புஸ்தகத்தை அது வெறும் குப்பைன்றார்கள். எப்படி ஒரு மோசமான வார்த்தை! இப்படிப்பட்ட கொள்கையை உள்ள மக்களை தான் டிஎன்டிஜே. இந்த tntj உடைய கொள்கையை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம். இவருடைய வாதங்கள் எதுவா இருந்தாலுமே இதற்கு குரல் கொடுப்பதற்காகத்தான் இன்ஷா அல்லாஹ் தஆலா.